கடைசி வரைக்கும் நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அல்லது போராடக்கூடிய கிரகம் செவ்வாய். அந்த அம்சம் உங்கள் வாழ்க்கை முழுவதும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை அறியாமலே நீங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருப்பீர்கள். இதுதான் முக்கியம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வேலைக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. டெஃபினட்டாக உங்களுக்கு வேலை இருக்கும். ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இயற்கையிலே உங்களுக்கு இருக்குது. அதுக்கு நீங்கள் போராடணும். போராடுறதுக்குரிய லக்னம் தான் நீங்கள் அந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. அவங்களுக்கு வருமானமும் இருக்குது, சம்பாத்தியமும் இருக்குது, செலவினங்களும் இருக்குது, லாஸ் இருக்குது. காரணம் என்னென்னா, சுக்கிர பகவான் 12ஆம் இடத்தை கையில் வச்சுருக்கார். லைஃப்பில் நான் பெரிய ஒரு தொழில் முனைவோராக வரணும், ஒரு பெரிய முதலாளியாக இருக்கணும், ஒரு பெரிய ஆண்டர்பிரனராக வரணும் அப்படின்னு யாரெல்லாம் வாழ்க்கையில் எய்ம் பண்ணி நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ உங்களுக்கான வாய்ப்பு விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு தான் இருக்குது. அல்லது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், டிவர்ஸ் அண்ட் செப்பரேஷன், இப்படி ஏதோ ஒன்றை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலமும் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் இந்த குழந்தைகளால் நமக்கு பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கும். ரெண்டுமே கலந்து இருக்கும் விருச்சிக லக்னத்தில். ஆக இந்த கடனும் நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் தேடித்தான் ஆகணும். ஏன்னா உங்களுடைய 6ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் எந்த அம்சத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுடைய கல்வி இருக்குமா, படிப்பு இருந்தால் எப்படிப்பட்ட படிப்பு, உங்களுக்கு ஜாப் இருக்குமா, வேலை கிடைக்குமா, பிஸ்னஸ் எப்படி இருக்கும், உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குமா, குழந்தைகளால் நன்மை உண்டா, வாழ்க்கையில் நிலையாக ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருக்குமா, கடன் நோய் எப்படி இருக்கும், இதை பற்றியான விஷயங்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் என்ன ராசின்னு கேட்டால் சொல்லிடுவீங்க, என்ன நட்சத்திரம்னு கேட்டால் சொல்லிடுவீங்க. நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிகிறதில்ல. நிறைய பேர் இப்போ அவேர்னஸ் இருக்குது, நீங்கள் லக்னம் என்ன தெரிஞ்சிருக்கீங்க, நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறது தான். ஏன் நீங்கள் இந்த பூமியில் பிறக்கும்போது இருக்கக்கூடிய இந்த பூமி பந்தில் எந்த புள்ளியில் நீங்கள் பிறந்திருக்கீங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் எதுக்கு நீங்கள் ராசியை கேட்குறீங்க, ராசியை சொல்லிகிட்டு இருக்கீங்கன்னா நம்ம கோயிலில் அர்ச்சனை பண்ணுறதுக்கு நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுறோம். இந்த நட்சத்திரம் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அதுதான் உங்களுடைய ராசி. இந்த ராசி மாறக்கூடியது. அதனால தான் நம்ம குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி இது எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்கோம். ஆனாலும் இந்த லக்னம், நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த லக்ன புள்ளி எப்பயுமே மாறாதது. அதை வச்சு தான் உங்களுடைய அத்தனை விஷயங்களை பற்றியும் ஜோசியர்கள் பேசுகிறதுக்கு காரணம். அப்படி பார்க்கிற போது நீங்கள் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய லக்னத்தின் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான். முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. இந்த விருச்சக ராசிக்கு யார் அதிபதியோ அவர் தான் லக்னத்துக்கும் அதிபதி. ஆக இந்த விருச்சக லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாயினாலே உங்களுக்கு தெரியும், அவர் தைரியம், தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ட் எப்பயுமே இதில். அப்போ அந்த லக்னத்தில் பிறந்த நீங்கள் ஏன் இந்த லக்னத்தை சொல்கிறோம்னா, ஒவ்வொருத்தங்களும் ஏதோ ஒரு லக்னத்தில் பிறந்திருப்போம். அந்த லக்னத்தினுடைய குணாதிசயங்கள் நம்மளை அறியாமலே நாம் வெளிப்படுத்தி கொண்டிருப்போம். அல்லது கிரகங்கள் நம்மளை ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில், நம்ம ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், அல்லது இருபால் இனமாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நம்மளை அதை இயக்கிக்கிட்டே இருக்கும் அந்த லக்னம். அதுதான் அதில் உள்ள ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம். அப்படி பார்க்குற போது விருச்சக லக்னத்தில் பிறந்த நீங்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் எப்பயுமே இருப்பீங்க. செவ்வாய் அப்படின்னாலே தலைமைன்னு அர்த்தம். செவ்வாய் அப்படின்னாலே போல்ட்னஸ்னு அர்த்தம், போர்க்குணம்னு அர்த்தம். கடைசி வரைக்கும் நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அல்லது போராடக்கூடிய கிரகம் செவ்வாய். அந்த அம்சம் உங்கள் வாழ்க்கை முழுவதும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை அறியாமலே நீங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருப்பீர்கள். இதுதான் முக்கியம். ஆக அந்த விருச்சக லக்னம் மற்றபடி உங்களுடைய தனிப்பட்ட கேரக்டர்லாம் பேசுகிறதுக்கு நான் விருப்பம். நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுடைய கேரக்டர் உங்களுக்கே தெரியும். இங்கே நம்ம உங்களுடைய கல்வியை பார்க்க போகிறோம். இரண்டாம் அதிபதி குரு உங்களுக்கு கல்வியை கொடுக்கக்கூடியவர். ஆரம்ப கல்வி நம்ம +2 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய படிப்பு, அதை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா குரு பகவான். நல்லா இருக்கான்னா உங்களுக்கு பரவாயில்ல. அடுத்து உங்களுடைய நான்காம் அதிபதியாக சனி பகவான் இருக்கார். நாலாம் இடம் காலேஜில் போய் படிக்கிறது, ஐடிஐ படிக்கிறது, பாலிடெக்னிக் படிக்கிறது, டிப்ளமோ இன்ஜினியரிங் படிக்கிறது, அதெல்லாம் இருக்கான்னா இருக்குது. பெரும்பாலும் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிச்சிங்கன்னா தான் படிப்பு நன்றாக வரும். சரி, உங்களுக்கு ஹையர் ஸ்டடி இருக்கா, ஹையர் எஜுகேஷன் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ஹையர் எஜுகேஷனுக்குரிய கிரகம் சந்திர பகவான், அவருமே நல்லா இருக்கார். எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு பெரிய லெவலில் ரிசர்ச் இருக்கா, பிஹெச்டி இருக்கா அப்படின்னா அதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் சொல்கிறீங்க, என் ஜாதகத்தில் நான் +2 தான் படிச்சிருக்கேன் நீங்கள் கேட்குறது புரியுது. நீங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் மேலே படிப்பதற்கான வாய்ப்பு கிரகங்கள் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் கொடுக்கும். கண்டிப்பாக இதை மறந்துடாதீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கு உலகத்தில் நம்ம எத்தனையோ கல்விகள் இருக்குது, எத்தனையோ யூனிவர்சிட்டி இருக்குது, எத்தனையோ கோர்சஸ் இருக்குது. பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே மேலே படிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி வச்சுருக்காங்க. ஆக நான் சொன்ன மாதிரி நம்முடைய கிரகங்கள் நம்மளை இயக்கி கொண்டே இருக்கணும், நாம தான் இயங்கணும். அந்த இயக்கம் என்னங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம். ஆனாலும் கூட விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு வாழ்க்கை தரம் இப்படி தான் இருக்கும். ஆக கல்வி இருக்கான்னா இருக்குது. பெரும்பாலும் நீங்கள் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிச்சிங்கன்னா நன்றாக வரும்.
சரி, நம்ம படிச்சுட்டோம் நம்ம வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா, நீங்கள் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய 6ஆம் அதிபதி தான் செவ்வாய் பகவான். அவரே உங்கள் லக்ன அதிபதி. 6ஆம் இடம்னா என்ன? நீங்கள் பார்க்கக்கூடிய வேலை. நம்ம கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம், நல்ல பேர் போன எம்என்சியில் வேலை செஞ்சுட்டு இருக்கலாம், எதில் வேணாலும் நம்ம வேலை செய்வோம். பட் இது வந்து ஒரு வேலையை சொல்வது, சர்வீஸை சொல்வது. அது மட்டும் இல்லை, இந்த கெரியர்னாலும் சரி, ஜாப்னாலும் சரி, நம்முடைய ப்ரொஃபஷன்னாலும் சரி, எல்லாமே சர்வீஸை சொல்கிறது தான். ஆக வாழ்க்கையில் உங்களுக்கு சர்வீஸ்க்குரிய கிரகம் எதுவோ அதான் உங்கள் லக்னத்துக்குரிய அதிபதி செவ்வாய். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வேலைக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. டெஃபினட்டாக உங்களுக்கு வேலை இருக்கும். நீங்கள் எந்த வேலைக்கு முயற்சி பண்ணுறது, அதுலேயும் யாரெல்லாம் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக எந்த நாட்டு கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, உலகத்தில் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் பெரிய லெவலில் காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கேன், சக்ஸஸ் ஆகலைங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. பெரிய லெவலில் நான் குரூப் 1 குரூப் 2 எழுதிக்கிட்டு இருக்கிறேன், பாஸ் பண்ண முடியலைங்கிறவங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. அது மட்டும் இல்லை, எனி காம்படேட்டிவ் எக்ஸாமில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் 6ஆம் அதிபதி. 6ஆம் இடம் எப்பயுமே வெற்றியை மட்டுமே சொல்லுவது. எந்த ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷனில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இயற்கையிலே உங்களுக்கு இருக்குது. அதுக்கு நீங்கள் போராடணும். போராடுறதுக்குரிய லக்னம் தான் நீங்கள் அந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. சரி, ஜாப் இருக்குது, எனக்கு சொந்த பிஸ்னஸ் அமையாதா? விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லையா அப்படின்னு பார்க்குற போது உங்களுடைய 7ஆம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவரே 12ஆம் அதிபதி. நீங்களும் பிஸ்னஸ் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒன்லி சர்வீஸ்லேயே இருந்து ரிட்டையர் ஆகி வாழ்க்கை முழுவதும் சர்வீஸ்லேயே இருந்துட்டு போயிடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சர்வீஸும் பண்ணுவாங்க, சொந்த பிஸ்னஸும் பண்ணுவாங்க. சில பேர் வாழ்நாள் முழுவதும் பிஸ்னஸ்லேயே தான் இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது பிஸ்னஸ்? 7ஆம் இடம் சுக்கிர பகவான், அவரே 12ஆம் ஆதிபத்தியம். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். பிஸ்னஸ் பண்ணுறதுனால ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு வருமானமும் இருக்குது, சம்பாத்தியமும் இருக்குது, செலவினங்களும் இருக்குது, லாஸ் இருக்குது. காரணம் என்னென்னா சுக்கிர பகவான் 12ஆம் இடத்தை கையில் வச்சுருக்கார். உங்களுடைய விருச்சிக லக்னத்தினுடைய பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி சூரிய பகவானாக இருக்கார். நான் முதலே சொன்னேன், யாரெல்லாம் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம்னா பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட். லைஃப்பில் நான் பெரிய ஒரு தொழில் முனைவோராக வரணும், ஒரு பெரிய முதலாளியாக இருக்கணும், ஒரு பெரிய ஆண்டர்பிரனராக வரணும் அப்படின்னு யாரெல்லாம் வாழ்க்கையில் எய்ம் பண்ணி நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ உங்களுக்கான வாய்ப்பு விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு தான் இருக்குது.
ஆக அதுக்கு தகுந்த மாதிரி அரசாங்கத்துடைய உதவி, மற்ற கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு ஃபேவரபுளாகவே வாழ்க்கையில் இருக்கும். அந்த பிஸ்னஸ் லாபகரமாக இருக்குமா நஷ்டமாக இருக்குமாங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் பண்ணலான்னா பண்ணலாம், அதற்கான சோர்சஸ் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு திருமணம் உண்டா, மன வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆண் பெண் யாராக இருந்தாலும் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மேரேஜ் is promised, கண்டிப்பாக திருமணத்துக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பட் அதே சமயத்தில் சுக்கிரன் 12ஆம் ஆதிபத்தியத்தையும் கையில் வச்சிட்ருக்கார். 12ஆம் இடம் அப்படின்னா வேலை நிமித்தமாக மனைவி அல்லது கணவனை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, அல்லது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், டிவோர்ஸ் அண்ட் செப்பரேஷன், இப்படி ஏதோ ஒன்றை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலமும் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ரெண்டு பேரில் யாருக்காவது ஒன்றா இருந்தீங்கன்னா ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையில்லாத உடல் ஆரோக்கிய குறைவு, வைத்திய செலவுகள் ரெண்டு பேருக்கும், இது எல்லாமே நீங்கள் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சரி, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தைக்கான வாய்ப்புகள் இருக்கா? விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு 5ஆம் அதிபதி குரு, அவரே 2ஆம் அதிபதியாக வர்றார். வாழ்க்கையில் டெஃபினட்டாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு, ஏதோ ஒரு ரூபத்தில் தெய்வ அனுகூலத்தான். பட் என்னென்னா உங்களுக்கு 5ஆம் அதிபதியாகவும் குரு இருக்கிறதுனால வாழ்க்கையில் அந்த குழந்தைகளால் ஒரு பக்கம் மகிழ்ச்சி, சந்தோஷம் டெஃபினட்டாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த குழந்தைகளால் நமக்கு பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கும். ரெண்டுமே கலந்து இருக்கும் விருச்சிக லக்னத்தில். வாழ்க்கையில் எனக்கு நிலையாக சொத்து இருக்குமா? ஏதாவது வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், கார் வாங்கணும்னா, மற்றவங்களை போகிற சமுதாயத்தில் அந்தஸ்தோடு இருப்பேனா? உங்களுடைய லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியாக சனி பகவான் இருக்கார், அவரே 3ஆம் அதிபதி, ரெண்டையுமே கையில் வச்சிட்ருக்கார். அப்போ உங்களுக்கு பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி இருந்தால் கூட அனுபவிப்பதற்கு உங்கள் ஜாதகத்தில் வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துங்க. எல்லாருக்குமே வீடு வாங்குறதுக்கு, கார் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் கூட நம்ம அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பார்த்துங்க. உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு அடிக்கடி அந்த மாற்றங்கள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. பெரும்பாலும் விருச்சிக லக்னத்தில் நீங்கள் இருக்கீங்க, பழைய கார் வாங்குங்க, யூஸ்டு கார் வாங்குங்க, பழைய கட்டின வீடு வாங்குங்க, இது மாதிரியான இதுகள்லாம் நீங்கள் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் 4ஆம் அதிபதி. சனி அப்படின்னாலே பழசுன்னு அர்த்தம், ஓல்டுன்னு அர்த்தம். ஆக எவ்வளோக்கெவ்வளோ யூஸ் பண்ண விஷயங்களை நீங்கள் வாங்குறீங்களோ வாழ்க்கையில் அதில் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் நீங்கள் இருப்பீங்க. இதை டெஃபினட்டாக நீங்கள் மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் நமக்கு வந்து கடன் இருக்குமா? உங்களுடைய விருச்சிக லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியே குரு செவ்வாய் பகவான் தான். வாழ்க்கையில் எப்பயுமே உங்களுக்கு நோய் என்பது, கடன் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி என்பது இருக்கோ அந்த அளவுக்கு இதுவும் இருக்கத்தான் செய்யும். ஆக இந்த கடனும் நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் தேடித்தாகணும்.
ஏன்னா உங்களுடைய ஆறாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த விருச்சக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கடன் குறைவது அல்லது நோயினுடைய தன்மையை குறைப்பதற்கு என்னென்ன வழியெல்லாம் இருக்கோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய நான்காம் அதிபதியான சனி பகவான் லைஃப்பில் எப்பயுமே உங்களுடைய நோய் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார், கடன் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். அதனால தான் பழைய யூஸ் பண்ணக்கூடிய காரோ வீடோ தோட்டமோ விவசாயம் பண்ணுறதோ நிலங்களோ எதுவானாலும் பழசு வாங்க சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். எப்பயுமே ஒன்றை தெரிஞ்சுக்கங்க, வாழ்க்கையில் ஒன்றை இழந்தால்தான் நமக்கு இன்னொன்று கிடைக்கும். அப்போ வாழ்க்கையில் எதை இழக்கணும் எதை பெறணுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்கணும்னா ஒன்றை இழந்து தான் ஆகணும். செகண்ட்ஸில் வாங்குறதுக்கு யோசனை பண்ணோம்னா சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இதுதான் விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை. இதிலிருந்து நம்ம என்ன வழிபாடு பண்ணால், தெய்வத்தை ஆராதனை பண்ணால் நம்ம இதிலிருந்து மீண்டு வரலாம். அதான் முக்கியம். அப்படி பார்க்குற போது மெயினாக நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா, அல்லது எங்கெல்லாம் பிரம்மாவுக்கு தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 3-4 கோயிலில் மட்டும்தான் தனி சன்னிதானம். வாழ்க்கையில் நீங்கள் விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்க மெயினாக அவரை தான் கும்பிடணும். அடுத்தபடியாக எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பெண் தெய்வம் அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். இந்த வழிபாடு உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்துக்கு கொண்டு போகும். அடுத்தபடியாக நீங்கள் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான பெருமாள் கோயிலில் போய் வழிபாடை பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வரக்கூடிய இந்த கடன் நோயினுடைய தன்மை குறையும். எப்பயுமே வெற்றி என்பது உங்கள் பக்கத்திலே இருக்கும். இறையருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.